என்ன சின்னதா எல்லாம் வெண்டைக்காயிலே செஞ்சிருக்க? வீட்டுக்குள்ள வரும் வெண்டைக்காய் வாசனை அப்படியே மூக்க தொலைக்க. தெருவுல யாரும் சௌரியமா வித்தாவளா? இல்ல பக்கத்துல யாரும் கொடுத்தாளா? இல்ல எங்க ஆத்தா கொண்டு கொடுத்தாளா?
எங்கேயோ வேலைக்கு போனா காய் பறிக்க, அங்க வெண்டைக்காய் பறிக்க போனா அந்த வெண்டைக்காய் மொத்தத்தை என் தலையில தட்டிட்டு போயிட்டாங்க. ஆத்தா ஆத்தானா ஆத்தா ஊர்ல உலகத்துல எல்லாரும் ஆத்தா. பிள்ளைதாச்சு பொம்பளைக்கு வாய்க்கு ருசியா உங்க ஆத்தா பங்கி போட கண்டு இங்க வாய்க்கு ருசியா நான் உங்க ஆத்தால பங்கி போடுறேன். யார் தான் பிள்ளை உண்டாயிருக்கானே தெரியல. எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன பிள்ளை சொல்றது? எங்க ஆத்தா வேலைக்கு போனாளா? எங்க ஆத்தா வேலைக்கு போனது என் மனசு தாங்க மாட்டேங்க. எங்க ஆத்தா என்ன அப்படி சங்கடப்பட்டு வளர்த்தா. ஒரு பையன் ஒரு பையனு ஒரே வேலை செய்ய விட மாட்டா. அப்படி வளர்த்தாலும் எங்க ஆத்தா. எங்க ஆத்தா வேலைக்கு போறான்னு சொல்லி எனக்கு மனசே தாங்கல. எங்க ஆத்தா நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பாக்கலாம் நினைச்சிட்டு இருக்கேன். எங்க ஆத்தா எதுக்கு வேலைக்கு போனா?
உங்க ஆத்தா எனக்கு வாயில நல்லா வந்துரும் பத்திக்கா. உங்க ஆத்தா வேலைக்கு போனா தாங்க முடியாது, தாங்க கண்ணுக்குள்ள வச்சு பார்க்க போறியா? என்னென்ன வேலைக்கு போ வேலைக்கு போன்னு துரத்துனியா? உங்க ஆத்தா கண்ணுக்குள்ள வச்சு பார்க்க போறியா? அப்ப உங்க ஆத்தா மட்டும் கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கணும் இல்லையா? வந்து கல்யாணம் பண்ண.
எந்த மருமகள் தான் மாமியார் பிடிச்சிருக்கு உனக்கு பிடிக்கும்னு சொல்றதுக்கு நான் சந்தோஷப்படுறதுக்கு. எல்லா மருமகளும் அப்படித்தானே இருக்கா? மருமக வந்தாலும் மாமியார் மாதிரிலாம் வாயை மூடிட்டு இருக்கணும் போல. மருமக தான் ஆட்டத்துல வேற. என்ன செய்ய எங்க ஆத்தா பாவம் ஒத்தைக்கு ஒரு பையனை பத்திட்டு அங்கடி இங்கன்னு நல்லா படுதா. வீட்டுல வச்சு ஒரு வாய் கஞ்சி நிம்மதியா கொடுக்க முடியுதா? என்ன குடிக்கலாம் முடியுதா எங்க ஆத்தாவால? மருமக வந்து என்ன ஆட்டம் ஆடுதா, ஆட்டத்துலாம் வாரா மருமக.
ஆமா, மருமக தான் ஆடுறா. மருமக மருமக ஆடுற நீர் கண்டா உங்க ஆத்தா கண்டாலும் உங்க ஆத்தா மொத்த நாள் காய் பறிக்க போயிட்டு அங்க வரைக்கும் இங்க வரைக்கும் ஏங்க வெண்டைக்காய் வந்து போட்டு போறா? ஏன் வெட்டி கறி வைக்க? என்ன வெட்டி வந்து போயிருக்காளா? ஒரு பிள்ளை காய்ச்சி பொம்பளை எவ்வளவு நேரம் வெட்டா முறுக்கலாம் குறுக்கலாம் அப்படியே ஒரு வழி வலிக்கு. எவன் வெட்டி தர? ஆக்கி பொங்கி ஆக்கி கடைச்சு கொடுத்தா திரும்ப ஆவாது வச்சுக்கிட்டு உப்புல வரப்பல்ல. எவன் அப்படி செஞ்சு தரேன்? எனக்கு எவன் செஞ்சு தரா? நான் செஞ்சு கொடுக்க வேண்டியது எல்லாம் என் தலையெழுத்து.
ஆத்தா வாண்ட சண்டை போட எனக்கு நேரம் இல்லை, எனக்கு சுவாலி கிடக்கு, நான் போய் பால் கறக்க போகணும். அஞ்சாறு கஞ்சி ஊத்தி குடிச்சிட்டு வரேன். ஏன்டா ஆடான்னு ஆடாத. உனக்கு வீட்டுல இருந்து தின்னுபிட்டு சும்மா இருக்க முடியல. இந்த வெண்டைக்காய் குழம்பு வச்சு இந்த வெண்டைக்காய் பொரியல் பண்ணாக்க இந்த ஆட்டம் ஆடுது. அதை செஞ்சா இதை செஞ்சாங்க. பொம்பளையா நீ எல்லாம்? பொம்பளைனா அடுப்பு வேலையை தான் பாப்பா, வேற எந்த வேலையும் பாக்கணுங்க?
உனக்கு என்ன நேரத்து நேரம் ஆக்கி அவிச்சு வச்சு உம்பாட்டு வயிற்றுல அள்ளி போட்டுட்டு உம்பாட்டு அலைதான் நிமிந்தால. எவன் அடுப்பு பொங்கல செத்து சோத்த பொங்கி வைக்கான்? ஒரு நாள் சோறு பொங்கினா ஆமா இவ சும்மா இருக்கா, நான் இவ்வளவு சோறு பொங்கி கொடுக்கணும் இவ்வளவு சோறு பொங்கி கொடுக்கணும்னு வாய்க்கிலேயே பேசுனியே. வந்தோடனே ஏன் சின்னதா என் வயிறு பசிக்கு சோறு போட்டுதாயா அப்படின்னு கேட்க எவன் போட்டுதான் எவன் பொங்கி வைக்கான்? நிமிந்தால அங்க மாடு மேய்ச்சாரு அங்க இருக்க ஆள் எடுத்து போய் கதை அளந்துட்டு பைய வேற மாடு குட்டி வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, நீ எப்ப வந்து சேர்ந்த வீடு வந்து என்ன ஒரு மணியனா
ஏப்ல ஒரு குத்து கஞ்சி தான் கேட்டதுக்கு இவ்வளவு வாய் பேசிட்டு இருக்க. கஞ்சி தாதா இருந்தா தான் எல்லாம் சும்மா இரு. எதுக்கு சும்மா கத்திட்டே அடக்க லவா லவான்னு மனுஷன் காது கொடுத்து கேட்க முடியுதா? காதெல்லாம் வலிக்கு. காட்டுல இவ்வளவு நேரம் மாடு மேய்ச்சி அலைஞ்சு வந்து பொசலாச்சி இருக்காம ஒரு குத்து கஞ்சி குடிச்சா நல்லா இருக்குமே. கஞ்சி குடிச்சிட்டு பால் கறக்க போனுங்க. லோலோன்னு குலைச்சிட்டு அடக்க சும்மா ஈரன். கஞ்சி தாதா இருந்தா இல்ல கஞ்சி இல்ல எல்லாமே பால் கறக்க வாய் சும்மா ஏன்டா கத்திக்கிட்டு இருந்தா சரியாயிருமா? உன் வாயை மூடிட்டு இருப்பதிக்கா.
குலைக்கணும் குலைக்கணும் நான் நாயை குலைக்கணும் என்ன பாக்கணும் எப்படி தெரியுது? எவனோ ஆக்கி பொங்கி வச்சிருப்பான் வந்து திங்கலாம் நினைக்கிய. ஒரு பிள்ளை காய்ச்சி பொம்பளை எவ்வளவு சங்கட வெட்டி காயெல்லாம் வெட்டி கறி வச்சிருக்காங்க அந்த எண்ணம் கிடையாது. உங்க ஆத்தா வேற ஆபாட்டு காய போட்டு பாரு கறி வேணும்னு சொல்லிட்டு பாரு. இங்க வேற கறியா இருக்கா? உடனே போட்டுட்டு ஒரு மாசம் எங்க அப்பா வீட்டுல இருந்தா நல்லா சரிப்படும். கஞ்சிக்கு சிங்கி அடிப்ப அப்பதான் பொண்டாட்டி நினைப்பு வரும். அதான் உனக்கு அறிவு வரும். ஐயா பாவம் வயிறு பஸ்ல வருவானு பொங்கி வச்சா நீ இதுக்கு பேச இதுக்கு மேலேயும் பேச உன்னால கஞ்சிக்கு சிங்கி அடிக்க தான் நான் சரிப்படுவேன்.
ஏத்த நீ சும்மா இருவோம். கஞ்சி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். நான் போறேன் பால் கறக்க. ஒரு டம்ளர் பால் குடிச்சா போதும் வயிறு நிறைஞ்சிரும். அதுக்கு போட்டு இவட்ட போட்டு கஞ்சி கஞ்சின்னு ஏன் கத்துவானே இவன் ஏன் குலைப்பானே என்ன பார்த்து. உன் கஞ்சி நீயே தின்னு. உன்ட்ட எனக்கு கஞ்சி கட்ட எனக்கு பிஞ்சு திருப்பாலடி. எனக்கு வேண்டாம் உன் கஞ்சி, நான் போறேன் பால் கறக்க.
கெட்டவனை நம்பி இருந்தா அவன் என்ன அழ அழ படுத்துதானே. இப்ப என்ன சொல்லிட்டு அப்படி கோவப்பட்டு போறேன். சோறு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். இன்னும் என்ன பெத்தவர் வந்து இங்க வந்து யான் ஒரு நாளாவது வந்து எட்டி பார்க்காவல வாய் வயிறுமா இருக்கேன்னு ஒரு நாளாவது வந்து பார்த்துட்டு போனா கூட இருக்கலாம்ல. இவன் என்ன பாடுபடுத்துதான். எனக்கு ஒரு மாமியா இருக்காள், அவளுக்கு நான் சோறு போய் கொடுக்கணும். அவ பொங்கிதுன்னா அவளுக்கு வலி இருக்கு, பேதி இருக்கு போல. என்ன பொங்கிதா பொங்கிதான்னு சொல்றா. நானே திட்டுமுட்டாடி என்ன செய்ய தெரியல, மூச்சு வாங்குது, மயக்கமா வருது. என் சோகத்தை யாரு கேட்க, யார்கிட்ட சொல்லி அலைய, நான் இப்படி அனாதையா நிக்கிறேன். என் பிள்ளையாவது வந்து எனக்கு ஆறுதலா இருக்கட்டும். ஏல கோபாலு, பால் ஊத்த போறேன்னு சும்மா போறேன்னு ஏன் மாருதி ஏன் மாருதி மொட்டைன்னு கூப்பிட்டு கிண்டலடி பேல இன்னைக்கு நான் மூஞ்சி தொங்கப்பட்டுட்டு இருக்கேன். என்ன உனக்கு சின்னதாய்க்கு சண்டையா?
அந்த கதையும் கேட்கல. கிணத்துல மாடு மேய்ச்சிட்டு வந்து பொசலாத்தி வந்து செத்தி அஞ்சு கஞ்சி ஊத்து கஞ்சி குடிச்சிட்டு பால் கறக்க போனோம்னு அப்படிதான் தேய்ட்டேன்னு ஆடுதா. நீயா பொங்கி வச்சிருக்க வந்து வராம சின்னதாயி சின்னதாயி சாறு படு சாறு படுங்க அப்படின்னு ஒரு மாதிரியே வக்கல் அடிச்சுட்டு பேச. அவத்தி எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே மனசு இல்ல. பால் ஊத்திட்டு வந்து தொழுவில படுத்துக்க வேண்டியதான்.
ஏல சும்மா இல்ல, பால் ஊத்திட்டு வந்து தொழில படுக்க போறியா? பிள்ளைதாச்சும் பொம்பளை வீட்டுல வச்சு நீ தொழில கிடக்க போறாங்க. அது மாசம் கூட கூட அப்படிதான் வேலை ஒண்ணும் செய்ய முடியாம சங்கடப்படுவா. அவளை பொங்கி போட்டா வீட்டுக்கு கூட்டு போதுலாம் எப்ப பார்த்தாலும். நீங்க இங்க இருந்து சும்மா சோறு கொடுக்க முடியல, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய அவளை போட்டு பாடா படுத்துதே. சாணி அள்ளிட்டு சாணி கட்டி அவளை தூக்கிட்டே போகல. அப்படி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குதா, அப்படி சங்கடப்பட்டு கிடக்கா. அவளை வந்து வேலை செய்யற வேலை தான் சண்டை போடுறா. நீ ஒரு மணியனா?
ஏன் மாடு தேக்க என்ன சொல்லிவிட்டேல ஐயா, ஒரு நாளும் ஒரு காலமும் பிள்ளைய வந்து பாக்கணும் வைக்கணும்னு ஒரு எண்ணம் இல்ல. வாங்கி வயிறுமா இருக்காலே நம்ம தான் பாவப்படணும். ஐயா அப்பா அத்தா பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா சுருக்குன்னு யாரும் கோவம். ஏன் சொல்லுத ஏன் சொல்லுத ஏன் அப்பனை பத்தி ஏன் சொல்லுத என் ஆத்தால பத்தி ஏன் சொல்லுத ஏன் சண்டைக்கு அப்படிதான் வருவா. இன்ன வரைக்கும் ஆச்சு ஒரு நாள் வந்து எட்டி பார்க்கல, ஒரு பழங்கள்லாம் ஒண்ணும் வாங்கி கொடுக்கல. நம்மளே சொல்ல முடியுமா உங்க பிள்ளைக்கு வந்து வளகா பண்ண வாங்கன்னு? ஐயெல்லாம் பிரியப்பட்டு வரணும், நம்ம எல்லாம் இடத்த கூப்பிட வேண்டியது.
சரில, யானை நின்னு கதை வந்துட்டு இருக்காத, நேரம் ஆயிட்டு பாலை கொண்டு ஊத்திட்டு அப்புறம் அதுக்கும் முன்னாடி சண்டை விடுவா. பால் கந்து வச்சுட்டு வா வந்துட்டு இருக்க, எங்க பால் வண்டி போயிருமே, அங்க போய் பாலை ஊத்திட்டு அதுக்குள்ள மாடு கடை பேசிட்டு இருக்கேன்னு ஏன்டா சண்டைக்கு போய் பாலை கொண்டு ஊத்தி எனக்கு விட்டு சுவாலி இருக்கு, நான் பால் விட்டு கிழவன் என்ன தேடுவான்.
என்ன கோபாலு, உன் மாடு மட்டும் அதே லிட்டர் குறையாம பால் கறக்கு. என் மாடுல ரெண்டு மாசம் ஒரு அஞ்சு லிட்டர் கறந்தா மூணாம் மாசம் ஒத்த லிட்டர்ல கறந்து ஊத்தி வேண்டியதா இருக்கு. உன் மாடு மட்டும் ஈனி பல மாசம் ஆகி அதே பால் ஊத்துதே, என்ன தீவனமா மாட்டுக்கு வைக்க சொன்னா நானும் அதே தீவனம் மாட்டுக்கு வாங்கி போனோம்ல, நாலு லிட்டர் கணக்கு வந்து ஊத்துவோம்ல. நீர் யாயா நீர் இன்னும் நல்லதுக்கு மேலே இல்ல. நானும் இந்த கோடை நேரத்துல பால் மாட்டை பிடிச்சிட்டு யாரும் இல்லாம திண்டாடிட்டு கிடக்கேன். ஒத்த வயசு வாழ்நாத்த வயசு என்ன செய்யணும் எனக்கு தெரியல, முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீர் என்னடானா நான் ஊத்துத பாலை பத்தி ஏன் போடாத, ஏன்ட பம்பு கராது, வேற சுவாலி இருந்தா போய் பாரு வீட்டுல போய்.
என்ன கோபால் இப்ப கேட்டுட்டா நீர் இதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கிய? நம்ம கோபாலுக்கு பதில் அவர் கேட்காரு, வேற ஆள்லாம் கேட்க முடியுமா? சரி நீ ஒண்ணு நினைக்க மாட்டே, நம்ம பயலாச்சுன்னு கேட்டா நீ இப்படி கோவப்படுதியாடா. என்ன கேட்டாரு இப்ப மாட்டுக்கு என்ன தீவனம் வைக்க சொல்ல நானும் வாங்கி வைக்க, என் மாடு அதே மாதிரி பால் கறக்குன்னு தானே கேட்டிருக்காரு, கேட்க கூடாதே கேட்டுட்டாரு, நீ இப்படி மூஞ்சி சுண்டுது.
சரி சரி, அவனுக்கு என்ன பிரச்சனையும் அவன் கோவப்படுத, நான் என்ன கேட்க கூடாத கேட்டுட்டேன். உன் மாட்டுக்கு என்ன தீவனம் வைக்கணும்னு கேட்டேன், அதுக்கு இப்படி கோவப்பட்டா என்னடைய நியாயம்? சரி சரி, நீ பாலை ஊத்திட்டு போ, நானும் ஊத்துனேன். பொண்டாட்டி வீட்டுல தேட நான் வீட்டுக்கு போகணும். வாண்ட பேசிட்டு இருக்கேன்னு யாரும் இல்ல.
நானும் என் மாட்டுக்கு எவ்வளவுதான் தீவனம் வச்சு பார்க்க அவதானியா மாட்டி ஊத்துதேன், கஞ்சியும் காய்ச்சி ஊத்துதேன். அந்த ரெண்டு லிட்டருக்கு மேல பால் கூட மாட்டேங்குது. மாடனா தின்னுட்டு எரும மாடு மாதிரி இருக்கு, நல்ல ரப்பர் மாதிரி இருக்கு, குத்துனா கொழுப்பு சரியும் அப்படி இருக்கு. கறிதான் மப்பு மந்தாரமும் வச்சிட்டு இருக்கு, பால்லாம் ஒண்ணு தர மாட்டேங்குது. என்ன தீவனம் பண்ண எனக்கும் தெரியல, பேசாம அந்த மாட்டை வித்துலாமான்னு பாக்கேன்.
நானும் என் மாடு லிட்டரு கணக்கா பால் கறக்கணும்னு கட்டுக்கட்டா புல்ல அறுத்து கொண்டு சமந்து கொண்டு வீட்டுல வந்து சேர்த்து கொண்டு போட்டா அது நல்ல வாயை நிறைய அள்ளிக்கிட்டு அது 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 சதைக்கு செத்தி நத்த தின்னு முடிச்சு மாதிரியே அம்மா அம்மா இங்க வீட்டை விட்டு வெளியே தலை காட்ட விட மாட்டேங்குது. எப்பண்டா வருவான் இறைய அள்ளி போடுவான், வாயை நிறைய அள்ளிக்கிட்டு சவைக்கலான்னு பாக்கு. நம்ம அப்படி பாடுபட்டு வெயில் மழைன்னு வராம மாட்டுக்கு இறைய அறுத்து கொண்டு போட்டு பாலை கறந்து இங்க கொண்டு ஊத்துனா அந்த பண்ணக்காரத்தை தான் ஏன் உன் பால் பூரா சுத்த தண்ணியா இருக்கு, தண்ணியை கலந்து இங்க கொண்டு பாலை கொண்டு ஊத்துறியா, உன் பால் டிகிரியே அடிக்க மாட்டேங்குது, உன் பாலை நல்ல பானையை கழுவி கமுத்தி தண்ணி இல்லாம கறந்து கொண்டு வாங்க. நானும் எப்படி இல்லாம கறந்து கொண்டு வந்தாச்சு. மாட்டு பால் டிகிரின்னு அடிக்க மாட்டேங்குது, நான் என்னதான் செய்யவோ தெரியல. என்ன எப்பவும் பச்சை பிள்ளை மாட்டு கொண்டு திணிக்கானே, கொஞ்சம் கோதுமை தவிடு பருத்தி கொட்டை புண்ணாக்கு அதுன்னு கொஞ்சம் வாங்கி குச்சி புண்ணாக்கெல்லாம் நிறைய வாங்கி வைங்க, அப்படின்னா பால் நல்லா கறக்கும். நீ எப்பவும் பச்சை பிள்ளையே போட்டு அது அப்படின்னா தண்ணியா தான் இருக்கும் பால். எனக்கு இடம் கொஞ்சம் வைக்கலும் போடு, அப்படின்னா தான் மாட்டு சாணாங்கி கொஞ்சம் இருக்கும், சாணியும் கையில எடுக்கணும். இல்லைன்னா கிளுகிளுன்னு போட நல்லா இருக்க சாணி அளவுக்கு பால் கொஞ்சம் அப்படின்னா கொஞ்சம் திக்கா வரும் பத்திக்கா. நீ அப்படி தீவனத்தை மாத்தி பாரு. பச்சை புள்ள தின்னுபுட்டு நல்ல மிதப்புல அலையுது. அதெல்லாம் ஒரு நாளாவது இறப்படாம வெயில கட்டி தான் சரிப்படும். வைக்க போட்டா திங்காது. காலுக்குள்ள போட்டு சாமிட்டிக்கிட்டு திருக்கிக்கிட்டு அலையும். அம்மா அம்மான்னு கூப்பிடுவோம். புல்லு படத்துல அதுவும் கொளுத்த மாடு புல்ல தின்னுபிட்டு வைக்கல திங்க அதுக்கு மேல வலிக்கு. ஒரு நாள் வைக்கல போட்டா அதெல்லாம் சரிப்படும்.
ஏ இறப்படாம மாட்டை அப்படி போட்டுறாத, அது பாவம்ல. அது என்ன வாயா பேச எனக்கு வயிறு பேசிக்கு இறப்படுன்னு சொல்லதுக்கு அப்படி பண்ணாத. அப்புறம் இருக்க உலக்கு பால் பால் இல்லாம போகுது. பால் வத்திட்ட மாதிரி திரும்ப பால் ஏறாது, ஏற ரொம்ப சங்கடம். அதனால நீ இறப்படு, இறப்படாம போட்டுறாத.
மாடு அப்ப இறப்படாம நிற்கணும்னே பரவாயில்ல, நல்ல மாடு. நானும் ரெண்டு மாடு வச்சிருக்கான, மாட்டை பத்தி மேய்க்கலாம், கழுதையை பத்தி மேய்க்கலாம். இற போடாம பால் கறக்க போனோமோ பானை வறண்ட கிடக்கும், நான் வறண்ட கிடக்கும், மிதிச்சு தள்ளிரும். அப்படியே ஒரு அநியாயம் வருது அந்த மாடு. வாங்கும்போது சொல்லிட்டா மாடு அமர்ந்த மாடு யார் பால் கறந்தா நிற்கும் அப்படின்ட்டான். இற போடாம பால் கறந்தா மூஞ்சி வேற எல்லாம் பார்த்துட்டு விட்டுரும். அது அப்படியே ஒரு குரங்கு மாடு.
என்ன கோபால் நீ மாட்டுக்கு அதை வை இதை வைங்க ஏன் பிரியம் சொல்லுதான். கறக்குதான் ரெண்டு லிட்டர் பால், அதுக்கு எதுக்கு தீவனம் வாங்கி வைக்கணுங்க? வைக்கல போடு, வைக்கல போட்டா போதும், கறக்க பால் கறந்தா போதும் அப்படிங்க. மாட்டுக்கு ஒண்ணு வாங்கிக்க விட மாட்டேக்கான், உலக்கு பால் கறக்க அதுக்கு படி செலவழிச்சுக்கிட்டு இருக்கா. சும்மா மாட்டை பத்தி டாலா அப்படின்னு சொல்லுவான்.
சும்மா மாட்டு பத்தி வந்து பால் எப்படி கறக்கும்? இருக்க பாலும் இல்லாம அப்ப ஒரு நாள் புருஷனை மாடு மேய்க்க விடுங்க, சரி ஆயிருவாரு அவரு. மாடு மேய்க்க அவரு அனுப்பாம வீட்டுல இருக்கல, அதான் எப்படி பேசிட்டு இருக்கா. ஒரு நாள் மாடு மேய்க்க காட்டுக்கு அனுப்புங்க, அங்க எங்கன்னு ஓடி அழைச்சு கொண்டு வீட்டுல இருந்து விட்டா மறுநாள் வாயே திறக்க மாட்டாரு.
ஏன் புருஷன் தானே மாடு மேய்க்க போயிட்டு மாடு வேலை பாப்பாரு. மாடு அவுந்து போனா கூட மாடை பிடிச்சு கட்ட மாட்டாரு. வா மாடு அவுந்து போது நீ பிடிச்சு கட்டு அப்படிம்பாரு. ஏன் இப்படி சொல்லுதுன்னு கேட்டா, பால் ஊத்துற ரூபாய் பூரா நீ தானே வாங்கி நீ தானே செலவு பண்ண, எனக்கு வேற நான் வேலை செஞ்சாதான் ரூபாய் எனக்கு, நீ மாடு மேய்க்க அந்த ரூபாய் உனக்கு நீ தானே செலவு, நான் பிடிச்சு கட்ட மாட்டேன், உனக்கு வேணா நீ பிடிச்சு கட்ட இல்ல மாட்டை வித்துரு அப்படிம்பாரு.
எல்லார் வீட்லயும் அப்படிதான் இருக்க நிலைமை. நான் ஏன் பண்ணாரு அப்படி சண்டை போடுறதுன்னு பார்த்தா உங்க வீட்லயும் அதே சண்டை தானே. வாதருக்கு நீதம் இல்ல. என்ன நம்ம மாடு வைக்கலாம், அதான் ஒரு திட்டி வாயில இருந்து பேச முடியாது. ஐயோ வேலைக்கு போய் பணம் கையில வச்சிருக்கான்னு அந்த திமுறை பேசுவா. நம்மகிட்ட பணம் இல்லாம நம்ம இப்படிதான் அடங்கி போக வேண்டியதா இருக்கு.